ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் Gs creations. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது vaira oosi பட்டு sarees. உங்களுக்கு ஆஃபர் ப்ரைஸில் நல்லா wholesale ப்ரைஸில் உங்களுக்கு கொடுத்துட்ருக்கோம். Saree full and full உங்களுக்கு ரொம்ப ரொம்ப சாஃப்ட் அண்ட் ஸ்மூத்தாக நார்மல் வாஷ் வித்தவுட் அயன் வந்து நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ரொம்ப நல்லாயிருக்கும். ஜரி பார்த்தீங்கன்னா இந்த அளவு உங்களுக்கு வந்துடும். உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஃபுல் ஒரு ஜான் கிடையாது, கொஞ்சம் அதை விட கம்மியாக உங்களுக்கு முக்கால் ஜான் அந்த அளவு தான், ஆஃப் ஜான் தான் வரும். ரொம்ப சூப்பரான ஒரு கலெக்ஷன்ஸ், நிறைய கலெக்ஷன்ஸ் போட்டிருக்கிறோம். இப்போ ஆஃபர் ப்ரைஸில் போயிட்டுருக்கு பாருங்கள், எவ்வளோ சூப்பராக இருக்கும். லைட் ஷேட், டார்க் ஷேட் எல்லாம் இருக்கும். இதெல்லாமே உங்களுக்கு அந்த காப்பர்லேயே செல்ஃப் எம்போஸ்டு தான், செல்ஃபாக டிசைன் இருக்கும். எதுவுமே வந்து உங்களுக்கு ஃபாயில் பிரிண்ட் கிடையாது. இங்கே பாருங்கள், உள்ளேயும் காட்டுறோம் உங்களுக்கு சூப்பராக இருக்கும். கிளாத் எவ்வளோ சாஃப்டாக இருக்கும்னு பாருங்கள், ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். ப்ளவுஸ் வந்து கான்ட்ராஸ்ட்டாக வந்துடும் உங்களுக்கு. பல்லு இது வந்து பல்லு பேட்டர்ன் உங்களுக்கு. பல்லு இந்த மாதிரி அழகாக டிசைன் வந்திருக்கும். லைட் ஷேடு saree, ப்ளவுஸும் பல்லும் வந்து உங்களுக்கு டார்க்கில் நல்ல டார்க் பிங்க்கில் வந்துடும். பட் saree வந்து பாருங்கள் என்ன மாதிரி லைட் கலரில் எவ்வளோ அழகாக இருக்குன்ட்டு. இந்த கான்ட்ராஸ்ட்டாக இதுக்கு ப்ளவுஸ் உங்களுக்கு பாருங்கள் சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி காம்பினேஷனில் ரொம்ப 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 நீட்டாக இருக்கும். இதோட ப்ரைஸ் ஜஸ்ட் 750 உங்களுக்கு ஆஃபர் ப்ரைஸ். வீடியோ பார்த்ததும் டக்குன்னு புக் பண்ணிவிடுங்க. அப்படி இல்லைன்னா இந்த ரேட்டில் உங்களுக்கு எங்கேயுமே யாருமே கொடுக்க முடியாத ரேட்டில் 750 ரூபாய் ஜஸ்ட் 750ல் நாங்கள் ஆஃபர் போட்டிருக்கோம். இப்போ நான் வீடியோவில் காட்டுற sarees மட்டும்தான் நம்மகிட்ட அவைலபிள் இருக்கிறது. இது வந்து ஸ்டாக் கிளியரன்ஸ் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப சூப்பராக ஃபாஸ்ட்டாக மூவிங்கில் இருக்கிறது. வியர் பண்ணும்பொழுது ஹை லுக்காக இருக்கும், உங்களுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். இது ஒரு லைட் ஷேடு காமிச்சிருக்கேன், இதிலே ஒரு டார்க் ஷேடும் உங்களுக்கு நான் காமிச்சிடுறேன் பாருங்கள். ஒரு 2-3 பேட்டர்ன் இருக்குது. வைர ஊசிலே வந்து உங்களுக்கு இது வந்து பார்த்திங்கன்னா ஜஸ்ட் இந்த கம்பி மட்டும்தான் வந்திருக்கும். இது வந்து அது கூடவே வந்து லைட்டாக அந்த ஃப்ளாரல் டிசைன் வந்திருக்கும். எதுவுமே வந்து உங்களுக்கு உருவம் இருக்காது, எல்லாமே உருவம் இல்லாத புடவை தான் இது. இன்னொரு பீஸ் உங்களுக்கு ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன். கிளாத் ரொம்ப சாஃப்டாக இருக்கும், மொட மொடன்னு இருக்காது. நீங்கள் இந்த மற்றபடி இந்த ஆன்லைனில் வாங்குற மாதிரி கிடையாது. இது ஃபுல்லுமே வந்து சில்கி saree தான் உங்களுக்கு. ரொம்ப ரொம்ப சாஃப்டாக இருக்கும். மெயினாக வந்து கிளாத் சூப்பராக இருக்கும். இதோட மெட்டீரியலே உங்களுக்கு நான் எடுக்கும் பொழுதே தெரியுது பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குன்ட்டு. மெட்டீரியல் ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். நல்லா வந்து அந்த லுக் வைஸ் இந்த காஞ்சிபுரம் சில்க் வந்து எவ்வளோ லுக்காக அந்த பாருங்களேன், பார்க்கும்போது எவ்வளோ சாஃப்ட் அண்ட் ஸ்மூத்தாக இருக்குன்ட்டு ரொம்ப நல்லாயிருக்கும். இது கலர் காம்பினேஷனும் சரி உங்களுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். இதில் இருக்க அவைலபிள் இருக்கிறது வந்து இங்கே இருக்கிற கலர்ஸ் எல்லாமே அவைலபிள் இருக்கிறது தான். ஜஸ்ட் அப்படியே நான் காமிக்கிறேன், எல்லாமே ஓப்பன் பண்ணி காமிக்க முடியாது உங்களுக்கு. அப்படியே ஜஸ்ட் உங்களுக்கு காமிச்சிட்டு நீங்கள் அதில் பாருங்கள், இது ஆஷ் கலர் ஷேட் எது வேணும்னு சொல்கிறீங்களோ அதை வந்து நான் உங்களுக்கு இண்டிவிஜுவலாக நீங்கள் எனக்கு வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணிங்கன்னா எந்த பீஸ் வேணுமோ அந்த பீஸை நான் உங்களுக்கு ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன் பாருங்கள். நல்ல மஸ்டர்ட் வித் ப்ளூ சூப்பராக இருக்கும். அந்த கலர்லாம் எல்லாமே 2 பீசஸ் தான்ப்பா அவைலபிள் இருக்குது. நான் காமிக்கிற ஒவ்வொன்றுலையுமே ரெண்டு ரெண்டு பீசஸ் தான் இருக்குது பாருங்க. ரொம்ப அழகாக இருக்கும் அந்த ஜரி, அந்த saree ஃபுல்லுமே அப்படியே ரொம்ப அழகாக இருக்கும் வியர் பண்ணுறதுக்கு. இந்த ப்ளவுஸ் கான்ட்ராஸ்ட்டாக இதுக்கு போடும்பொழுது ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். இது வந்து பல்லு, ப்ளவுஸ் வந்து ப்ளைனாக வரும். ஸோ அந்த ப்ளைனாக ப்ளவுஸு இந்த பார்டர் வச்சு ஸ்லீவுக்கு போடும்பொழுது இங்க பாருங்கள், ரெண்டு காம்பினேஷன் அவ்வளோ சூப்பராக இருக்கும். ஜஸ்ட்டு 750. கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க, ஏன்னா பீசஸ் ரொம்ப ரொம்ப கம்மியாக இருக்குது. இது ஸ்டாக் கிளியரன்ஸுங்கிறதால தான் இந்த ரேட்டில் கொடுத்துட்ருக்கோம். ஃபஸ்ட்டு பீசஸ் வந்து கம்மியாக இருக்கிறதால ஃபஸ்ட்டு புக் பண்ணுறவங்களுக்கு கொடுத்துருவோம். இதுலேயே வந்து பார்த்திங்கன்னா இது நல்லா டார்க் ப்ளூ. இதில் பாருங்கள் 2 பீசஸ் இருக்குது. இதெல்லாம் ஒரு கொஞ்சம் யூனிக் கலர் உங்களுக்கு. இதோட பல்லு வந்து பார்த்திங்கன்னா அழகாக இந்த ராமர் க்ரீன் சொல்லுவாங்கள்ல பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும் பல்லு பேட்டர்ன். இதோட பாடி இங்கே பாருங்கள், பல்லு எவ்வளோ அழகாக இருக்குன்னு பாருங்களேன், சூப்பராக இருக்கும் உங்களுக்கு. அந்த குட்டி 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 குட்டியாக அந்த ஃப்ளார் போட்ட மாதிரி அழகாக இருக்கும் உங்களுக்கு பல்லு, ரொம்ப நல்லாயிருக்கும். அதே மாதிரி இங்க பாருங்கள், அந்த saree ஃபுல்லுமே அந்த vaira oosi பேட்டர்ன்லேயே ரொம்ப ரொம்ப பார்த்திங்கன்னா ஒரு மாதிரி அந்த கம்பி வந்து லைட்டாக மைல்டாக கொடுத்துருப்பாங்க, ரொம்ப அழகாக இருக்கும். இந்த கம்பிலாம் ரொம்ப மெல்லிஸாக ரொம்ப நல்லாயிருக்கும். இதுதான் அதோட ப்ளவுஸு, சூப்பராக இருக்கும். இந்த கான்ட்ராஸ்ட்டாக நம்ம வியர் பண்ணும்போது ரொம்ப நல்லாயிருக்கும். எல்லாமே உங்களுக்கு அழகான ஒரு கலர் காம்பினேஷனில் இருக்குது. ஏதாவது ஃபங்க்ஷனுக்கு நீங்கள் நார்மலாக எல்லா ஃபங்க்ஷனுக்குமே யூஸ் பண்ணிக்கலாம். மெயினாக இது வந்து நார்மல் வாஷ் உங்களுக்கு, அதனால் ரொம்ப நல்லாயிருக்கும். ட்ரை வாஷே கிடையாது. ட்ரை வாஷ்க்கு நம்ம 500 கொடுக்கறதுக்கு நீங்கள் இந்த saree வந்து ஜஸ்ட் 750ல் உங்களுக்கு அழகாக நீங்கள் வாங்கிக்கலாம். இதில் 2 பீசஸ் இருக்குது. அதில் பார்த்தீங்கன்னா எங்களுக்கு கம்பி இந்த மாதிரி கம்பி வேணாம் அப்படின்னா ஜக்காடு புட்டா போட்டது வேணும்னாலும் நம்மகிட்ட புட்டா போட்ட கலெக்ஷன்ஸுமே இருக்குது. இது எல்லாமே இந்த பாருங்கள், அந்த மாதிரி புட்டா போட்டிருக்கும், ரொம்ப நல்லாயிருக்கும். சூப்பரான ஒரு saree பாருங்கள், எவ்வளோ அழகாக அந்த மைல்டாக அந்த கலர் சூப்பராக இருக்குது பாருங்கள். பார்டர்லாம் அழகாக அந்த ஃப்ளாரல் டிசைன் கொடுத்து ரொம்ப ரொம்ப நீட்டாக இருக்கும். பார்டர் போத் சைட்ஸ் வந்திருக்கும். டாப்பில் வந்து 3 இன்ச்சு வரும், பாட்டமில் ஒரு 4 இன்ச்சஸ் வரும். இதை விட இது கொஞ்சம் பெருசாக இருக்கும். இதுவும் இதோட பல்லு போர்ஷன் பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். இது வந்து பாடி எவ்வளோ அழகாக இருக்கு பாருங்கள். அந்த டிசைன் வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லுமே எல்லாமே ஃப்ளாரல் டிசைன் தான், எதுவுமே மயில் அந்த அன்னப்பறவை எதுவுமே கிடையாது. எல்லாமே ஃப்ளாரல் டிசைன் தான் உங்களுக்கு போட்டிருக்கு. உருவம் இல்லாத saree தான் இது எல்லாமே. ரொம்ப யூனிக்கான கலர் இதெல்லாம் ரொம்ப சூப்பராக இருக்கும். இதுலேயுமே 2 பீசஸ் நம்மகிட்ட இருக்குது. எல்லாமே 2 பீசஸ் தான், ஒவ்வொன்றுலையுமே 2 பீசஸ் தான் இருக்குது. இந்த டிசைனே தான் இதுவும். டபுள் ஷேடு உங்களுக்கு கலர்லாம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப நல்லா டபுள் ஷேடில் இருக்கும், சூப்பராக இருக்கும். பார்த்துட்டு உடனே புக் பண்ணிக்கோங்க. இது மட்டும் கிடையாது, நம்மகிட்ட நிறைய நார்மலாக 250லேருந்து sarees இருக்குது. அதே மாதிரி சுடி குர்த்தி எல்லாமே இருக்குது. பட்டு பாவாடை ஸ்டிச் பண்ணி கொடுத்துட்ருக்கோம், ஆரி ஒர்க்கும் பண்ணிகிட்ருக்கோம். எது வேணுமோ நீங்கள் என்னோடய வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள். அதேமாதிரி குரூப் லிங்க் இருக்குது, அதில் ஜாயின் பண்ணிவிட்டு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். கலெக்ஷன்ஸ் பார்த்துட்டு டக்குன்னு ஆர்டர் புக் பண்ணிக்கோங்க. இதெல்லாம் நல்லா டார்க் மெரூன் நல்ல ஷேட் பாருங்கள். என்னென்ன கலர் இருக்குன்றதை அப்படியே ஒரு காமிச்சிடுறேன். இப்போ நீங்கள் பார்த்ததுலேயே வந்து பார்த்திங்கன்னா இது ஒரு லைட் க்ரீன் கலர் பாருங்கள், சூப்பராக இருக்கும். அப்படியே ஒவ்வொரு கலராக நான் வைக்கிறேன், எந்த கலர் வேணும் அப்படிங்கிறத.
சூப்பராக காம்பினேஷன்ஸ் நல்லாயிருக்கும். எல்லாமே உங்களுக்கு வாஷ் பண்ணுறதுக்கும் வியர் பண்ணுறதுக்கும் அவ்வளோ நல்லாயிருக்கும். இது ஆல்ரெடி பீஸ் ஓப்பன் பண்ணி காமிச்சிட்டேன். இங்கே பாருங்கள், இந்த பீஸ் தான், ரெண்டு பீசஸ் இருக்குது. சேமாக வேணும்னா ரெண்டு பேருக்கு எடுத்துக்கலாம் நீங்கள். ரொம்ப மைல்டாக நல்லாயிருக்கும் கலரு. லைட் கலர் வேணுங்கிறவங்க இதை எடுத்துக்கலாம், இதை எடுத்துக்கலாம். இது வந்து பார்த்திங்கன்னா soft silk. நான் நெக்ஸ்ட் வீடியோவில் soft silk ஃபுல்லாக போட்டுடுறேன். சாஃப்ட் சில்க்லேயே வந்து பார்த்திங்கன்னா இது புட்டா வச்சது இருக்குது, ப்ளைன் சரியும் இருக்குது. அது நான் நெக்ஸ்ட் வீடியோவில் போஸ்ட் பண்ணுறேன். இன்னும் வேறு ஒரு கலெக்ஷன்ஸ் நெக்ஸ்ட் வீடியோவில் நான் அப்டேட் பண்ணும்போது பார்த்துட்டு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணுங்கள். மல்மல் நம்மகிட்ட wholesale price இல் ஜஸ்ட் 550லே கிடைக்குது. அதுவுமே நான் நெக்ஸ்ட் வீடியோவில் போடுறேன், பார்த்துட்டு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வேறு ஒரு கலெக்ஷனில் பார்க்கலாம். Thank you friends.